நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிற சப்ஜெக்ட் வந்து வார்த்தைகளோட வேல்யூ. இது வந்து ஒரு வகையில் சொல்லப்போனால் தியானமும் சம்மந்தப்பட்டது தான் வரும். இதில் ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது அதுக்கு பலிதம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கணிதம் இருக்குது. இப்போ நீங்கள் கணபதி மூல மந்திரம்னா மூணு லட்சம் ஒரு ஜெபம் பண்ணணும் அப்படின்னா என்ன, அந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த வார்த்தைகள் வந்து சக்கராசை வந்து கிளீன்ஸ் பண்ணுது. ஆறாதார சக்கரங்கிறோம். ஆனால் இன்னும் நிறைய சக்கரங்கள் இருக்குங்க. உடம்புல ஏகப்பட்ட சக்கரங்கள் இருக்குது. நம்ம மெயினாக எடுத்துக்கிறது அந்த ஆறு சக்கரங்களை தான். உடம்புக்கு கீழே ஏழு சக்கரங்கள் இருக்குது. உடம்புக்கு மேலே உள்ளது வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், சுக்தி, ஆக்ஞா, சகசராரா. இந்த சக்கரங்களை தான் நம்ம அடிப்படையாக எடுத்துக்கிறோம். அக்கா மற்ற சக்கரங்களை பற்றி தெரியாதுன்னு நினச்சிக்க வேண்டாம். எல்லா நிறைய சக்கரங்கள் இருக்குது. இப்போ இந்த நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், இப்போ மந்திரங்களை ஏன் திரும்ப திரும்ப சொன்னால் அதுக்கு பலிதம் ஏற்படும்னாங்கன்னா அந்த வார்த்தைகள் தான், அந்த உச்சரிப்போட ஒலி தான் உங்கள் சக்கராசை கிளீன்ஸ் பண்ணி அது பலிதம் ஏற்படுத்துதுங்க. நெகட்டிவான வேர்ட்ஸை யூஸ் பண்ணாதீங்க. சிலர்லாம் வந்து உட்காந்தோன்னே பார்த்தீங்கன்னா கஷ்டங்கிறத மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என் மகனுக்கும் மகளுக்கும் சண்டைங்க, ரொம்ப மன கஷ்டங்க அப்படிங்கிறத, என் மகனுக்கும் மருமகனுக்கும் பெரிய சண்டைங்க, ரொம்ப மன கஷ்டங்க, திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, எண்ணிக்கிட்டே இருப்பேன். சரி, ஒன்றுமே வேண்டாங்க. ஜாதகத்தை விட பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை அப்படி வச்சுட்டு அவங்க பேசுகிறதுலே சொல்லிடலாம், அவங்க என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் அனுபவிப்பாங்க அப்படின்ட்டு. ஒரு பத்து நிமிஷம் பேசுனாங்கன்னா போதும் சொல்லிடலாம். அவங்க சொல்கிற வார்த்தைகளே அவங்களோட பலனை வந்து சொல்லிடும். பேசிகிட்டு இருக்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான விஷயம் அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான். நீங்கள் வந்து ஐயோ சாபம் கொடுக்குறாங்க அப்படிம்பாங்க. இந்த சாபம் பலிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பலிக்காது. ஆனால் அந்த சாபத்துக்கு நீங்கள் உரியவராக இருந்தால் கண்டிப்பாக பலிக்கும். நீங்கள் அந்த சாபத்துக்காக கரை சரியான த நீங்கள் தவறை செஞ்சிருந்து அவங்க சாபம் கொடுத்தா அவங்க சாபமே கொடுக்க வேண்டாம், அந்த தவறே உங்களை வந்து பாதிக்க வச்சிடும். நீங்கள் செஞ்ச தவறே உங்களை பாதிக்க வச்சிடும். நீங்கள் நல்லதை செஞ்சால் நல்லதால் ஈர்க்கப்படுவீர்கள். இது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதி. நல்ல சொற்களை பயன்படுத்தினால் நல்ல சொற்கள் உங்களை வந்தடையும், நல்ல விஷயங்கள் வந்தடையுங்க. நீங்கள் எப்போவுமே பாருங்கள், என் மகளுக்கு நல்ல இடத்திலே திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறது எப்படி? என் மகளுக்கு திருமண தடங்கள் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறது எப்படி இருக்குது? அதனால் என் மகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்க வேண்டும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். சும்மா உங்கள் சோஃபா செட்டில் உட்காந்துட்டு அமைதியாக சென்முத்திரால் அப்படி கையை வச்சுக்கிட்டு, இல்லை சின்மய முத்திரால் அப்படி கையை வச்சுக்கிட்டு சொல்லலாம். ஏன் சார் சென்முத்திரால் வைக்கணும்னா கொஞ்சம் மடம் போடுங்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுங்க. அதனால அந்த முத்ராவில் உட்காடுறோம் ஆக்சுவலாக சொல்லலாம். அப்புறம் வந்து எனக்கு உடல்நிலை பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணக்கூடாது. நான் மிக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இப்போ வந்து உங்களுக்கு சிறுநீரக கோளாறு வந்துருச்சுங்க.
அப்போ நீங்கள் எப்படி பிரார்த்தனை பண்ணணும் இறைவன்ட்டன்னா, எனக்கு சிறுநீரக கோளாறு போய்விட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணக்கூடாது. எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, என்னோட என்னுடைய சிறுநீரகங்கள் நன்றாக இயங்க வேண்டும், நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்னுடைய சிறுநீரகம் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, நன்றாக வேலை செய்கிறது, நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். இந்த மூணு வாக்கியங்களை திரும்ப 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 நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து, கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ அமர்ந்து திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்களுடைய கிரியேட்டின் லெவல் வந்து பார்த்திங்கன்னா குறையிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம், மாற்றமே இல்லை. எனக்கு கண்கள் நன்றாக தெரிகின்றன, தூர பார்வையும் கிட்ட பார்வையும் நன்றாக தெரிகின்றன, என் கண்கள் நன்றாக இயங்குகின்றன, என் இருதயம். தியானத்து தியானத்தோட அடிப்படை தாங்க அது. ஒரு சில தியானங்களில் சொல்லிக் கொடுப்பாங்க. தியானங்கள் நிறைய வகைப்படும், நிறைய கஷ்டமாக இருக்கும் தியானங்கள் பார்த்திங்கன்னா. நிறைய சிலர் சொல்லிக் கொடுக்குறது பலன் அதிகம், பட் அதுக்கு நேரம் நிறைய செலவாகும். நம்ம வேதாத்திரி மகரிஷி ஐயா அவங்களது பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் எடுக்கும். அவங்களுடைய பிரார்த்தனைகள் தியானங்கள்லாம் நீண்ட நேரம் எடுக்கும். நிறைய பேருக்கு அந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனால் அருமையான விஷயங்களை அவர் சொல்லிக் கொடுத்தாரு. வித்யா மந்திர் அந்த ஸ்கூல் இருக்குல்ல, வேதாத்திரி அவங்க வித்யா மந்திர் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் வந்து அவர் வந்து ஒரு சின்ன சின்ன ஒளி அலைகளை வச்சு தியானத்தை சொல்லிக் கொடுத்தார். நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு சொல்லிக் கொடுத்தார். இன்றைக்கி வந்து கார்பரேட் சாமியார் யாராவது கோச்சுக்கிட்டாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சா என்ன பண்ணுறாங்க, ரெண்டு நாள் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேச்சு திறமையால் நிறைய பேசி, இன்றைக்கி அரசியல் பேச்சு, சினிமா பேச்சு, பேச்சில் மட்டுமே தான் நிறைய பேர் பணம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஜோதிடர்களும் பேச்சு தான், வக்கீல் பேச்சு தான், டாக்டர் பேச்சு தான், எல்லாமே பேச்சில் தான் பணம் பண்ணுறாங்க. அப்போ அந்த பேச்சு வந்து பாசிட்டிவாக இருக்கணும் இல்லையா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த தியானம்லே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தியானம் செய்யும்பொழுது சில வார்த்தைகளே திரும்ப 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 உச்சரிக்கும் போது மனம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆழ்நிலைக்கு போக ஆரம்பிக்கும். ஆழ்நிலைக்கு போனோன்னு ஒரு மயக்க நிலை, ஒரு தூக்க நிலை வரும்பொழுது இந்த வார்த்தைகளை சொல்கிறோம், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. இந்த ஒரு தியா ஒரு தியானத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இது உண்டு. என்னுடைய தலை மிக நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, என்னுடைய மூளை மிக மிக நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, அப்புறம் வந்து என்னுடைய நெற்றி மிக நன்றாக இருக்கிறது, என்னுடைய கண்கள் அழகாக இயங்குகின்றன, என்னுடைய கண்கள் பார்வை மிக நன்றாக தெரிகிறது, என் உதடுகள் மிக நன்றாக இருக்கிறது, என்னுடைய பற்கள் மிக சக்தி வாய்ந்தவையாக இருக்கிறது, என்னுடைய கழுத்து மிக ஆரோக்கியமாக இருக்கிறது, கழுத்து எலும்புகள் பலப்பட்டு கொண்டிருக்கிறது, என்னுடைய கைகள் நன்றாக இயங்குகின்றன. நல்லா பாருங்கள், ஒரு அட்டாக் வந்தவங்க, அதாவது வந்து வாதம் வந்தவங்க, எனக்கு வந்து என்னுடைய கைகள் நன்றாக இயங்குகிறது, என்னுடைய கால்கள் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்படி இப்போ சொல்கிறது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க வார்த்தை. நீ நல்லா இருப்பப்பா, நல்லா படிப்ப, நீ நல்லா இருப்ப, மார்க் கம்மியாக வாங்கிட்டு வந்தோன்னு உடனே அவ்வளோதான், நீ எங்கே உருப்பட போகிற அப்படின்லாம் திட்டவே கூடாதுங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்கிற வார்த்தை பலிக்குதோ இல்லையோ, உங்கள் மனசு காயப்படும் போது அதில் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை வந்துடும். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஒருத்தரை பார்த்துட்டு என்னங்க இப்படி ஆகிட்டீங்க, ரொம்ப டல் ஆகிட்டீங்க டல் ஆகிட்டீங்கன்னு திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா அவர் கொஞ்ச நேரத்தில் டல் ஆகிடுவார் பார்த்தீங்கன்னா. அதனால் அந்த கெடுதலான வார்த்தைகளை சொல்லக்கூடாது. ஒருத்தர் வந்து டல் ஆகிட்டாங்கன்னு உங்களை சொன்னார்னா ஒரு இன்ட்டு போட்டுருங்க, அதுக்கு போட்டு பாசிட்டிவாக நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டிங்கன்னா போதும், நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் பிள்ளைங்க மார்க் கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நீ எங்கே உருப்பட பாரு, நீ எங்கே வேலைக்கு ஆக மாட்டே அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த வாட்டி மார்க் கம்மியாக வாங்கிட்டா கவலைப்படாத, ஜாலியாக இரு, நீ அடுத்த வாட்டி மார்க் கண்டிப்பாக கூட வாங்குவ அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்த வாட்டி மார்க் கண்டிப்பாக கூட வந்துடும். இப்போ மாணவர்கள் கூட பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து நான் கண்டிப்பாக அதிகம் மார்க் வாங்குவேன் நம்ப தொடங்கி விட்டால் அதை உங்கள் ஆழ்மனம் செயல்படுத்திவிடும். நீங்கள் வந்து நிறைய புஸ்தகங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு புத்தகங்கள், இப்போ ராபின் சர்மான்னு ஒரு எழுத்தாளர், அவர் வந்து பொக்கிஷத்தை வெற்ற துறவின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து நிறைய புஸ்தகங்கள் அவர் எழுதியிருக்காரு. நிறைய பேர்கள் கரெக்டாக நினைவில் இல்லை எனக்கு. அந்த புஸ்தகங்களெல்லாம் வாங்கி படிச்சிங்கன்னா பெரும்பாலும் சித்தர்களுடைய கருத்துக்களை அவர் ஆங்கிலத்தில் எழுதி அப்புறம் மொழியாக்கம் தமிழில் பண்ணப்பட்டு வந்திருக்கு பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி வந்து அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதைத்தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. முழுக்க முழுக்க பாசிட்டிவான வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்கள், நல்ல வார்த்தைகளை உபயோகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த இந்த இதுதான் மந்திரங்கிறது. ஆக்சுவலாக மந்திரம் வந்து சான்ஸ்கிரிட்டில் சொல்லும்போது நமக்கு ஒரு ஒரு இதுவாக இருக்கும். அதான் என்ன சொல்கிறது, ஒரு மனசுக்கு வந்து ஆ சான்ஸ்கிரிட்டில் பிரமாமம் என்ன, கதலி பழம் நைவேதயாமி, வாழைப்பழத்தை உனக்கு வைக்கிறேன், நாறுகன்ற நைவேதயாமி, தேங்காய் உனக்கு வைக்கிறேன், ஹரித்ரா சூர்ணம் ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி, குங்குமத்தையும் இதையும் உனக்கு வைக்கிறேன், தூப தீபம் நிவேதயாமி, உனக்கு தீபத்தை வைக்கிறேன். இந்த மாதிரி வந்து வார்த்தைகள் வந்து சான்ஸ்கிரிட்டில் வரும். ததியோ அன்னம் நிவேதயாமி, உனக்கு வந்து தயிர் சாதத்தை வைக்கிறேன். இது மாதிரி இவ்வளோ தான். இதை வந்து நீங்கள் தமிழ்லேயே சொல்லலாம். திருவாசகம் படிக்கும்போது, திருவெம்பாவை, திருவாசகம் இதெல்லாம் படிக்கும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் வார்த்தைகள், இப்போ முற்றோதல் இப்போ நிறையா வந்துருச்சு, அது மாதிரி பண்ணும்போது செய்யலாம். பணம் என்னால் எவ்வளோ வேணாலும் செலவழிக்க முடியும், இந்த கார் என்னால் கண்டிப்பாக வாங்க முடியும், இந்த வாகனத்தில் கண்ணால் நான் கண்டிப்பாக போவேன்னு சொல்லிட்டு நீங்கள் உண்மையாகவே சும்மா மேலோட்டமாக சொன்னேன்னு சொல்லக்கூடாது, ஆழமாக நினச்சி பாருங்கள், அது உங்களை தேடி வரும். பிரபஞ்சத்தை பொறுத்தவரையிலும் ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதையா ஒன்று, இப்போ வந்து பணம் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும், நல்லா அழகாக வந்துட்டுருக்கும். நீங்கள் திருப்தி அடையாமல் நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால், ஏ இவங்கிட்ட போனோம்னா எப்போ பாருங்க கஷ்டப்படுறேன்னு சொல்கிறான்டா, நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஓடி போயிடும். ஆனாலும் உனக்கு திருப்பி வராமல் போயிடும். ஆனால் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன். ஆனந்தம் வேறு, மகிழ்ச்சி வேறுங்க. மகிழ்ச்சி தற்காலிகமானது, ஆனந்தம் எந்த காரணமும் இல்லாமல் வரக்கூடியது. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷங்கிறதும் வேறு, அது தற்கா அது வந்து தற்காலிகத்தோட கொஞ்சம் அதிகமானது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளையே பயன்படுத்துங்க. யாரையும் திட்டாதீங்க, எந்த கடுஞ்சொல் சொல்லாதீர்கள்.
நீங்கள் வந்து கடுஞ்சொல் சொல்ல சொல்ல நீங்கள் ஒருத்தரை பார்த்து பொறாமைப்பட்டீங்கன்னா அது உங்களோட வயிறை பாதிக்கும். இப்போ அதிகமான பேர் இந்த பேண்டி பெனோசிட் ஃபார்ட்டி போன்ற மாத்திரைகளை போடுறது பொறாமைப்படுறதுனால தான் ஜாஸ்தி இருக்கும் பார்த்திங்கன்னா. அதனால் நீங்கள் இந்த பொறாமைப்படுறதை வந்து கண்டிப்பாக குறைங்க. வயித்தெரிச்சல் படுறது இதெல்லாம், அதான் வயித்தெரிச்சல்னு சொல்லுவாங்க. அதை படாதீங்க. அடுத்தவங்களை கடுஞ்சொல் சொல்லாதீங்க, அடுத்தவங்கள திட்டாதீங்க. நீங்கள் கோவப்படப்பட அது உங்களை தான் பாதிக்கும். கோவப்பட்டீங்கன்னா உங்களை தான் கடுமையாக வந்து அது பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொன்னது என்ன, நல்ல சொற்களை சொல்லுங்கள், நல்ல வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுங்கள், நல்ல பிரார்த்தனைகள் வார்த்தைகளை பயன்படுத்தி பண்ணுங்கள். அடுத்தவங்களை திட்டாதீங்க, அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணாதீங்க. இது மட்டும்தான் அடிப்படையில் சொல்லியிருக்கேன். அதை வந்து விரிவாக சொல்லியிருக்கேன். பொறாமைப்பட்டாலோ கோவப்பட்டாலோ அது உங்களை தான் பாதிக்குமே தவிர அந்த கோபம் பிறரை போய் தாக்கவே தாக்காது. அதனால் கோவப்படும் போது உங்களுக்கு உங்களுக்கு தான் பாதிப்பு. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இருங்க, இதுவே நல்லாயிருக்கும்.
எண்டு எண்டு மட்டும் கொடுத்துருங்க.
ம் ஓகே. கோவப்படாமல் இருங்க, பொறாமைப்படாமல் இருங்க, மகிழ்ச்சியாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.